திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மையப்பகுதியில் அமைந்துள்ள மூச்சுக்கல் அரசு விளையாட்டு மைதானத்தில் ஏசியன் பெயிண்ட் ஊழியர்கள் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி வருகின்றனர். மேலும் தற்பொழுது கொடைக்கானல் அரசு மைதானத்தில் தனியார் ஏசியன் பெயிண்ட் ஊழியர்கள் தற்பொழுது விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி வருகிறார்கள். இந்த விளையாட்டுப் போட்டி நடைபெறும் பகுதியில் கொடைக்கானலில் தடை செய்யப்பட்ட நெகிழி பாட்டில்களை தற்பொழுது பயன்படுத்தி வருகிறார்கள். மேலும் கொடைக்கானலில் தடை செய்யப்பட்ட நெகிழி பாட்டிலில் சோதனை சாவடிகள் பல இடங்களில் இருந்தும் பல்வேறு கொடைக்கானல் மையப்பகுதிக்கு கொண்டு வரப்பட்டது என்பது கொடைக்கானல் மற்றும் சமூக ஆர்வலர்களையும் சந்தேகம் எழுப்பியுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகளை மட்டும் சோதனை செய்து அவர்களிடம் பசுமை வழியாக அபராதம் விதிக்கப்படும் நிலையில் தனியார் நிறுவனம் எவ்வாறு சோதனை சாவடிகள் அனைத்தையும் தாண்டி தற்பொழுது கொடைக்கானல் மையப்பகுதி அரசு மைதானம் விளையாட்டுப் போட்டியில் நெகிழி பாட்டில்களை பயன்படுத்தி வருகிறார்கள் என்பது தெரியவில்லை என்றும், மேலும் கொடைக்கானல் நகராட்சி இதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்பது பொதுமக்களிடையும் சமூக ஆர்வலர்கள் ஒரு கேள்வியாக இருந்துள்ளது.
கேப்டனை திட்டக்கூடாது, கேப்டனை திட்டக்கூடாது. நான் ஸ்ட்ரைக்கர் பேட்ஸ்மேன் கேப்டனை திட்ட முடியாது. அருமையான wow.
One more boundary.
Two on two, two on two, two on. First ஓவர்லயே பதினாலு ரன்கள். Karnataka team, you have just escaped from S K's onslaught. You would have started you left and right.
அது சாங் ஒரு
லென்த்த வேணா பிடிக்கட்டும், எதனால பிடிக்கட்டும், எஸ்கே முன்னாடி எதை பிடிச்சாலும் எஸ்கே என்னத்தை பிடிப்பார்னு உங்க யாருக்கும் தெரியாது.
சீக்ரெட் கேட்சரா இல்லையா?
Eight players only should be inside.
Eight umpire பார்த்து நோ பால் கொடுத்துருவோம். அஞ்சு பேர் அவருக்கு பயந்து விழுந்துருச்சு.
கோபால் பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறார். கெத்துக்கு பால் போட நடுங்கி தொடை நடுங்கி இருக்கிறார் கோபால். எல்லாம் மேல பாருங்க, பறக்குது பார்.
பார்த்துக்கிட்டே இருக்காங்க, ஆனா பாலை காணோம்.
பால காணோம். இல்ல, பால் பின்னாடி.